சென்னை அரசு மருத்துவமனையில் பணியில் இருந்த மருத்துவரை இளைஞர் கத்தியால் குத்திய பகீர் சம்பவத்தில் தன் மீதான பாசத்தில் மகன் இப்படி செய்திருக்கலாம் என இளைஞரின் தாய் மனவேதனையில் பேட்டியளித்திருக்கிறார். அதனை தற்போது பார்க்கலாம்.
இந்த பத்து நாளாக சபிதா ஹாஸ்பிட்டலில் என் பையன் என்கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டான். ஒரு பொண்ணு செய்யக்கூடிய வேலையை என் பையன் செஞ்சான். எனக்கு பொண்ணு கிடையாது. பெட் ஃபேன் வச்சு ஒன்றுக்கு பிடிச்சின்னு போய் என் குழந்த ஊற்றுனான். என்னோடய நைட்டி என் பையன்தான் மாற்றினான். என் உள்பாவாடையும் என் பையன்தான் கட்டினான். இதெல்லாம் என் பெரிய பையனுக்கு ரொம்ப மனசு அழுத்தமாகிட்டுக்குது. அதுலேயும் இந்த வாட்டி எங்கள் அம்மா பிழைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிறதுனால அவனுக்கு அது தோணுச்சு. நான் என் பையன்கிட்ட பேசி மூணு நாளாக நான் ஐசியில் இருந்தேன். நான் என்ன சண்டை போட்டாலும் நான் என் மூணு புள்ளையுமே நான் தேடுவேன். என் பையன் நான் செத்தாலும் என் பையன் இப்படி பண்ணியிருப்பானோ எனக்கு தெரியாது. என் பையன் என்னை இந்த வாட்டி ரொம்ப கஷ்டத்தில் பார்த்துட்டான். அதனால இப்படி பண்ணிட்டானோ. அவன் அப்படி போகிற ஆளே கிடையாது. சண்டை போட்டாலே பயந்துன்னு வீட்டுக்கு வந்துடுவான், நிற்க மாட்டான் அந்த இடத்துல. படித்த டாக்டர் இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் என்ன என் நுரையீரலை எடுத்துட்டார. யார்கிட்ட போய் சொல்லுவேன் சொல்லுங்கள்? இன்றைக்கி ஒன்றுக்கு நான் டப்பா வச்சு போகிறேன் சொல்லுங்கள். நான் பாத்ரூம் போயிட்டேன்னா அரை ஒரு என்னால் மூச்சு விட முடியல சொல்லுங்க. என் சின்ன பையன் இல்லைன்னா இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு உயிர் கிடையாது. காலேஜ் முடிக்கிற டைம்லேயும் எனக்காகவே பாடுபடுது.
சென்னை கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் தாக்குதலுக்குள்ளான மருத்துவர் பாலாஜி ஜெகநாதனின் தாயார் தனது மகனின் நிலை குறித்து அளித்த பிரத்யேக பேட்டியை பார்க்கலாம்.
ம் ஆ, நல்லா இருக்காங்க.
எப்படி இருக்காருமா?
இப்போ நல்லா இருக்காங்க.
எப்போ எப்போ சொன்னாங்க இந்த மாதிரி இந்த மாதிரி கத்தி குத்து?
எங்களுக்கு நாங்கள் அண்ணா நகரில் இருந்தோம்.
ஆ
நியூஸை பார்த்துட்டு தான் வந்தோம்.
ஆ யார் என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து?
ஒன்றுமே தெரியாது. நியூஸை பார்த்துட்டு இதே மாரின்னுட்டு தான் வந்ததுக்கு அப்புறம் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் பார்த்தோம் எங்கள் பையன்.
இப்போ வந்து பார்க்கும்போது எப்படி இருந்தாரு உங்க மகன்?
இப்போ நல்லா உட்காந்துருக்காங்க, பேசுகிறாங்க.
இப்போ நல்லா பேசுறாரா?
ஆ, பேசுகிறாங்க.
எப்போ டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க? அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்கள் பையன்கிட்ட தான் நான் பார்த்தேன்.
கிண்டி மருத்துவமனையில் கத்திக்குத்து தாக்குதலுக்கு உள்ளான மருத்துவர் பாலாஜி மிகவும் அமைதியானவர், யாரிடமும் கடினமாக கூட பேச மாட்டார் என உடன் பணியாற்றிய செவிலியர்கள் தெரிவித்தனர். அவர்கள் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
வந்து ரொம்ப சாஃப்ட்டு கைண்ட் நேச்சர் தான். எங் நாங்கள் ஒர்க் பண்ணும்போது எங்கள் கூடவே தான் இருப்பார். ஒவ்வொரு பேஷண்ட்டையும் வந்து டெய்லி டெய்லி வாட்ச் பண்ணிவிட்டு நாங்கள் செய்கிற வேலைகளை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவார். ரொம்ப கைண்ட் நேச்சர். அவர் வந்து இந்த மாதிரி ஹார்ஷாக பேசுகிறதோ அதட்டுறதோ, எங்களையும் அதட்டுறது கிடையாது, பேஷண்ட்டையும் அதட்டுறது கிடையாது. அவங்க வந்து அவர் ரொம்ப மன வருத்தத்தில் தான் நாங்கள் இருக்கோம்.
அவரை இப்படி பண்ணிட்டாங்கங்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம்.
அவருக்கு இப்படி ஒரு சூழ்நிலை நடந்ததுனால நாங்கள் அவருக்காக தான் இப்போ அந்த ப்ரொட்டஸ்ட்லேயே நாங்கள் கலந்துக்கிட்டோம். ஆக்சுவலாக அவர் நல்லபடியாக வந்து சரியாகி வரணுங்கிறதான் நாங்கள் வந்து வேண்டுதலும் கடவுள்கிட்டையும் வேண்டிகிட்டு இருக்கோம். அது
நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் வைத்தியம் பார்க்குறோம். அதையும் மீறி நீ நோயாளியில் ஒருத்தன் வந்து அட்டெண்டர் வந்து சென்சிட்டிவ் ஆகிறப்ப அப்போ கூட இருக்க நாலு பேர் சென்சிட்டிவ் ஆகும் ஆவாங்க. அதுக்கு பதிலாக ஒருத்தவனை சஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்னு ஒரு மீடியாவில் பப்ளிசிட்டி கொடுக்கறது, இதெல்லாம் தான் மக்கள் மனநிலையை மாற்றுதுங்க. ஒவ்வொரு மனிதனும் இறக்கக்கூடியவன் தான், அதில் மருத்துவனும் அடங்கும். மருத்துவ நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், மருத்துவன் சாகா வரம் பெற்றுட்டு இங்கே உட்காரல, மருத்துவனும் ஒரு நாள் இறக்க தான் செய்வான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை புரிந்த மனிதர்களே, மக்களே, ஒரு மனிதனை கொல்ற அளவுக்கு நம்ம போனோம்னா அப்போ அந்த மனித அந்த சமுதாயம் சீர்கேடானதா இல்லையா?
உயிர்காக்கும் துறையில் வேலை செய்கிற மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் பணி பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு அவல நிலை தான் ஏற்பட்டிருக்குது. நிச்சயமாக இதை வந்து அரசாங்கம் கவனத்தில் கொண்டு வரணும். இது மாதிரி தொடர்ச்சியான சம்பவங்கள் இங்கே மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் நடந்துக்கிட்டு வருது.
அவர் என்ன மாதிரியான சுபாவம் மேடம், அவரோட கேரக்டர்?
இருக்க ஒர்க் பண்ணியிருக்கேன். நியர்பை எப்படியும் ஃபிஃப்டி எயிட் மேலே இருக்கும் அவர் ஏஜ். அப்படியே குழந்த மாதிரி சுறுசுறுப்பாக அவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர். எவ்வளோ அவ்வளோ டெடிக்கேஷனாக வேலை பார்க்குற ஒரு டாக்டர். உண்மையாகவே நான் ஒரு நாள் தான் ஓபி பார்த்துருக்கேன். அவர் கூட நான் அவர் கூட ஒர்க் பண்ண நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். அவருக்கு இந்த நிலைமைன்றது கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியலை. ரெண்டாவது, இங்கே டாக்டர்ஸ்க்கு நிறைய நர்சஸ்க்கு சரி யாருக்குமே சேஃபே சேஃப்டியே இல்லை.
ம்
கேட்டால் நாங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, பிஏவுக்கு தெரிஞ்சவங்க, மா சுப்பிரமணியனுக்கு தெரிஞ்சவங்க, மினிஸ்டருக்கு தெரிஞ்சவங்க, இது கமிஷனுக்கு தெரிஞ்சவங்க, இதே தான் சொல்லிகிட்டே வராங்க. எதை ஏன் இப்படி பண்ணிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறோம். யாருமே நாங்கள் பாகுபாடு பார்த்து ட்ரீட் பண்ணுறதே கிடையாது.
ஓகே,
ஆனால் எதுக்காக இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. கண்டிப்பாக இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ஒரு
டே பை டே இந்த மாதிரி ஒரு ஹார்ஷாக ஃபோர்ஸாக பேசுகிறவங்களும் நாங்கள் டே ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஃபேஸ் பண்ணிட்டு
நாங்கள் எங்கே போய் என்ன பண்ணுறதுனே தெரில. சரி ஓகே, நாங்கள் எவ்வளோ காமாக போக முடியுமோ அவ்வளோ காமாக தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். ஏன்னா அது எங்களுடைய சுபாவம். ஆனால் எங்களை விட அவ்வளோ காமாக உள்ள டாக்டர் அவங்க. அவ எப்படி அவங்களுக்கு இந்த நடந்துச்சுன்னு தெரியல. ஒரு தப்பான கம்யூனிகேஷன் தான், அப்படி தப்பாக புரிஞ்சுட்டு தான் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
கிண்டி உயர் சிறப்பு மருத்துவமனையில் கத்திக்கூத்து தாக்குதலில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் மருத்துவர் பாலாஜியை நேரில் சந்தித்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர், ஜெயக்குமார் ஆறுதல் கூறினர்.
அப்போ is he planned.
ஆமாம், டெலிபரேட்டாக பிளான் பண்ணி தான் வந்திருக்காரு.
So டெலிபரேட்டாக பிளான் பண்ணி with knife he came inside. ஆமாம், அதுதான் டாக்டர் அசோசியேஷன் அதான் ஸ்டேட்மெண்ட் பண்ணிருக்காங்க.
சார் ஆமாம், கழுத்தில் அது ஒரு சிராய்ப்பு மாதிரி தான் சார் இருந்துச்சு. அதை ரிப்பேர் பண்ணல.
சூச்சர் பண்ணியிருக்கிறோமா?
சூச்சர் பண்ணது இயர் லோப் அண்ட் ஸ்கால்ப் பண்ணியிருக்கேன் சார். அப்புறம் ஷோல்டரில் பண்ணியிருக்கேன் சார். மல்டிபிள்
ஓ, மல்டிபிள். ஓகே, நோ டாக்டர்
ஆ சார், ஸ்டேபிளாக இருக்கார்
medical officer, doctor medical officer.
Sir. Medical oncology H O D sir.
ஆமாம் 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 ஆமாம், ஞாபகம். கேஸ் பார்த்தோன்னு பண்ணிருக்காங்க. கேஸ் நம்ம ரமேஷ்
மருத்துவருக்கு ஆறுதல் கூறிய ஜெயக்குமார் பேசியபோது தமிழகத்தில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்று குற்றம் சாட்டினார்.
கடித்து மாட்டை கடித்து மனுஷனை கடிச்ச கதையா? ஒரு உயிரை காக்கின்ற ஒரு புனிதமான அந்த மருத்துவ தொழிலில் ஈடுபட்டிருக்கின்ற மருத்துவர்கள், அவர்கள் மீதான தாக்குதல்கள், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது எந்த நிலையிலும். ஏனென்று சொன்னால், ஒரு உயிரை காக்கின்ற மருத்துவருக்கே அவருடைய உயிருக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை என்று சொன்னால் இதை எங்கே போய் சொல்வது? தாக்குதல் செய்தவன், அதாவது கத்தியால வந்து குத்தியவன், அவன் வந்து வரானா, அவனே அவன் செக் பண்ணல. நீங்க முதல்ல அதுல டோட்டல் ஃபெயிலியர் இந்த கவர்மெண்ட், யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. விளைவு பாருங்க, இன்னைக்கு உயிரை காக்கின்ற மருத்துவரை இன்னைக்கு தாக்குதலுக்குள்ளாகி, இன்னைக்கு கத்தி குத்துக்கு ஆளாகி, இன்றைக்கு வந்து இன்னைக்கு மருத்துவமனையில் இன்றைக்கு வந்து இன்றைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்காரு.
அது வந்து பொதுவாக நீங்கள் நல்லா இருக்காருன்னு இப்போ வந்து அமைச்சர் சொல்லிட்டு போகிறாரு. நான் கேட்டேன் எத்தனை இடத்துல காயம்னு கேட்டால் அவருடைய கழுத்தில் காயம் ஏற்பட்டிருக்கிறது, அதோடைய தலையில் ரெண்டு மூணு இடத்துல காயம் ஏற்பட்டிருக்கிறது, அதே போல் காதில் இயர் லோபில் காயம் ஏற்பட்டிருக்கு. எல்லா இடத்துலையும் மல்டிபிள் சூச்சர்ஸ் போட்டிருக்காங்க, எல்லா இடத்துலையும் சூச்சர் போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த மருத்துவர் எனக்கு நன்றாக தெரியும், ஒரு துறையில் மூத்த அவர் தான் ஹெச்ஓடி மெடிக்கல் ஆன்காலஜியில் புற்றுநோயினுடைய மூத்த மருத்துவர். அது மட்டுமல்லாமல் அவர் ஏற்கனவே இருதய சிகிச்சை பெற்றிருக்கிறாரு. இன்னொன்று பேஸ்மேக்கர் பொருத்திய மருத்துவர். அவரை வந்து இவ்வளோ ஒரு கொடூர தாக்குதல் இங்கே எப்படி ஒரு மருத்துவமனையில் நடந்தது தான் எங்களுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இன்னொன்று.
கிண்டி அரசு மருத்துவர் தாக்கப்பட்ட விவகாரத்தின் எதிரொலியாக நாளை முதல் பணி புறக்கணிப்பு போராட்டம் நடத்த உள்ளதாக அரசு மருத்துவர்கள் சங்க கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
தாக்குதலை அனைத்து அரசு டாக்டர் சங்கம், ஜனநாயக தமிழ்நாடு அரசு சங்கம் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் இருக்க இருப்பதற்காக ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனை அனைவத்திலும் இரண்டு அடுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அட்டெண்டர், ஒரு நோயாளிக்கு ஒரு அட்டெண்டர் என்ற முறையில் என்ட்ரி சிஸ்டம் இருக்க வேண்டும். அனைத்து மருத்துவமனைகளுடைய நுழைவாயிலும் மெட்டல் டிடெக்டர் போடப்பட வேண்டும். மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்களுக்கு மைக்ரோ ஸ்விட்ச் கொடுத்து மருத்துவமனை உள்பகுதியில் என்ட்ரி கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மருத்துவர்கள் பாதுகாப்பதற்கு தேவையான லைசன்ஸ் உடைய கைத்துப்பாக்கி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்துக் கொள்கின்றோம். இதனை வலியுறுத்தி நாளை காலை எட்டு மணி முதல் எமர்ஜென்சி தவிர மற்ற அனைத்து விதமான பணிகளையும் புறக்கணிக்க இருக்கிறோம் என்பதை நாங்கள் அனைத்து அரசு டாக்டர் சங்கத்தின் சார்பாக சென்னை மாவட்டத்தில் செயல் செயல்படுத்த இருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.